ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அகாமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ கிருஷ்ணர் அகாடமி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டில் இருக்க. அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. So vice principal female candidate கேட்டிருக்காங்க. நீங்கள் பிஎட் முடிச்சு மினிமம் மூன்று வருட அனுபவம் இருக்கணும். சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் நல்லாவே இருக்கணும். பிஜிடி, டிஜிடி, பிஆர்டி, என்ஆர்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சப்ஜெக்ட்ஸுமே வாண்டட் கேட்டிருக்காங்க. ஸோ சப்ஜெக்ட்ஸுமே நோட் பண்ணிக்கோங்க. B Ed, M Ed in relevant subjects என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட்ஸ் வந்துட்டு English, maths, science, physics, chemistry, biology, computer science, social, அக்கௌண்ட்ஸ்க்கு economics, business studies, அதுக்கப்புறம் diploma in Montessori preferred for kindergarten அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீச்சிங், நான் டீச்சிங் ரெண்டுமே இருக்கும். அதர் பொசிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க, லைப்ரரியன், ட்ரெயினர் கேட்டிருக்காங்க, Cambridge English trainer, program for kindergarten கோஆர்டினேட்டருமே wanted இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து constant for the deserving candidate. So நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற சேலரியே பே பண்ணுவாங்க. Food and accommodation will be provided for out station candidate. So நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா உணவும் தங்குமிடமும் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்னைக்கு இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ரெஸ்யூமை சென்ட் பண்ண சொல்லி மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. I N F O info dot T H E K R I S A R A போட்டுட்டு C A D E M Y at Gmail dot com, ஓகேங்களா? போட்டு டாட் காம் அப்படின்னு போட்டுக்கோங்க. இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. ஸோ டிசம்பர் மந்த்து இந்த டேட்டில் இன்டர்வியூ நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. உங்களோட ரெசியூமை வந்துட்டு வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் சென்ட் பண்ணலாம். அதுக்குமே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. Seven five four double zero double eight three eight seven சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லெவன்த் அட்மிஷன் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நெக்ஸ்ட் அகாடமி இருக்குது, நல்ல ஸ்கூல் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணாலும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.